இந்த வீடியோவில் மேக்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். A not equal to B அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்து அப்படியே B not equal to C அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டு அப்படின்னு தான் நம்மளை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க. B not equal to A, A not equal to C. இதுதான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். பியும் ஏவும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உங்க கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கரெக்டு தான். அதே மாதிரி ஏவும் சியும் வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சேம் நம்பர் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின்ல ஏவையும் சியும் கம்பேரே பண்ணலை. ஸோ ஏவும் சியும் சேமாவும் இருக்கலாம், சேம் இல்லாமையும் இருக்கலாம். ஓகேவா? ஆனால் அவங்க சேம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான ப்ராப்பரான ஸ்டேட்மெண்ட் இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து தப்பு. செகண்ட் ஆப்ஷன் பாருங்க. ஏபிசி ஆகியவை வெவ்வேறானவை, மூணுமே வேற வேற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏவும் பியும் வேற வேற தான். ஆனா ஏவும் சியும் சேமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ அதுபடி செகண்ட் ஆப்ஷனும் தப்பு. தேர்ட் ஆப்ஷன் பாருங்க. Equal to B equal to C. கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க ஏவும் பியும் சேம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே சேம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்ட் ஆப்ஷனும் தப்பு. ஃபோர்த் ஆப்ஷன் பா ஃபோர்த் ஆப்ஷன் பாருங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஏவும் சியும் கொஸ்டின்ல கம்பேரே பண்ணல. ஏவும் சியும் சேம் நம்பரா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சேம் நம்பரா இருக்கு, சேம் நம்பரா இல்லாமையும் இருக்கலாம். அதைத்தான் ஃபோர்த் ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. A not equal to C அல்லது A equal to C. So fourth option தான் இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.